என்ன மணியே கண்ணுக்குட்டி பற்றி பார்க்கலான்ட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? வேற எங்கேயும் இல்லைங்க, இது மாட்டு கொட்டாயில் தான் உட்காந்துட்டுருக்கணுங்க. ஆனுங்க, அப்போல்லாம் கொட்டாயின்னா சினிமா கொட்டாயி, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாயி, இப்போ மாட்டு சாலைன்னுலாம் சொல்கிறோமுங்க. அப்புறம் என்ன மாட்டு செட்டுங்களா, ஏதோ ஒர்க் ஷாப்புன்னு என்னமோ சொல்கிறாமுங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மாட்டு கொட்டாயி அப்படி தான் சொல்லுவோமுங்க. இந்த மாட்டு கொட்டாயில் தான் உட்காந்துட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்ணுக்குட்டி முதல்ல நம்ம என்னோட வீடியோவில் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, ஒரு செவல மாடு கண்ணு ஈன்றதை வந்து நான் உங்களுக்கு அழகாக எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனாலும் என் சேனலில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். கண்ணு ஈன்ற மாதிரி இருக்கும்போது அது அந்த ஈன்ற டைமில் என்னெல்லாம் அவதிப்படணும்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் அது ஈனதுக்கு அப்புறமா நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ஏன்னா, நான் கண்ணுக்குட்டிலேருந்து தான் இப்போ நம்ம வந்து முதல் ஸ்டேஜ் கண்ணுக்குட்டி தான் பார்க்க போகிறோம். கண்ணுக்குட்டிலேருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்க்க போகிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த கண்ணுக்குட்டி போட்ட உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அதை மெயினாக பார்க்கணும். கண்ணுக்குட்டி போட்ட உடனேயே வெளியே வந்ததும் முதல்ல வாயில் இருக்கிற நஞ்சு எடுத்து விட்ருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குழந்தைக்கு வந்து உள்ள அது குழந்தைனே வருது நம்ம, ஏன்னா என்னால் வந்து வீட்டையும் <laughs> மாட்டையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியல. உண்மையாலுமே நான் ஏற்கனவே நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிற அத்தனை உயிரினங்களும் எங்கள் ரேஷன் கார்டில் பேர் சேர்க்காத என் எங்கள் உயிர் தான், எங்கள் உறவு. ஏன்னா எங்களெல்லாம் வாழ வச்ச தெய்வம் நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். உண்மையாலுமே மாடு கன்று வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல வருமானம் இதில் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வருமானம் மட்டும் இல்லை, அதில் வறுமையும் இருக்குது, அதையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அந்த நஞ்சு எடுத்து விட்ருங்க சரிங்களா? வாயிலிருந்து முதல் நஞ்சு ஃபுல்லாக வெளியே எடுத்துடணும். மூக்கெல்லாம் தொடச்சி விடணும். ஏன்னா அதுல எல்லாம் ஃபுல்லாக அந்த பனிக்கூடத்தோட அந்த ஜெல்லு, அது ஒரு மாதிரி ஜெல்லாக இருக்குன்னு தெரியுங்களா, அதெல்லாம் போய் மூக்கில் அடைச்சிருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. கால் மெயினாக அந்த வாயில் இருக்கிறத எடுக்கணும். ஏன்னா அது உள்ளே முழுங்கிருச்சுன்னா அதுவும் அதுக்கு வந்து சத் அப்படி அது வாய்க்குள்ளே போனாலும் கண்ணுக்குட்டி இறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. விட்ட உடனே நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அது வாயில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு கண்ணுக்குட்டி பக்கத்துலேயே இருக்கட்டும். முக்கியமான விஷயம், அம்மா தாய் மாடை கட்டி வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த கயிறை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா ஏமாந்தா கண்ணுக்குட்டியை வந்து தாய் வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும் மாடு வச்சிருக்கிறவங்க, ஒரு வேளை தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், கண்ணுக்குட்டி முதல் முதல் சுத்தம் பண்ணுறதே மாடு தான், அம்மா மாடு தான். தாய் தான் ஃபுல்லாக நாக்கில் நக்கி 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 ஃபுல்லாகவே அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துரும். அது ஃபுல்லாக அது பனிக்கூடத்தோட அந்த ஜெல்லோட தான் வெளியே வந்து விழுந்திருக்கும். அப்போ அது ஃபுல்லாக எடுத்து சுத்தமாக தொடச்சி நக்க நக்கும்போது அதோட முடியெல்லாம் நல்லா சாஃப்டாகி அதுவே கண்ணுக்குட்டியே எந்திரிச்சு நிற்கும். நிறைய பேர் நினைப்போம், ஒரு வேளை கண்ணுக்குட்டி போட்டோன்னே எடுத்து நிறுத்திக்கிது பாலை கொடுக்கணுமா அப்படிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு நான் என்னங்கிறேன்னா, நிறைய பேர் சில பேர் அந்த தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ணுக்குட்டி போட்டோடனே கண்ணுக்குட்டி பால் ஊட்டுற கொஞ்சம் நேரம் ஆகும், டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்குட்டி தூக்கி கொண்டே நிறுத்துறாங்க. அப்படி நிறுத்தாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்குட்டி நம்ம அப்படி தூக்கி நிறுத்தும் போது என்ன ஆகும்னா, கண்ணுக்குட்டியோட கால் உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்ணுக்குட்டியா எந்திரிச்சு ஊட்டணும். நம்ம டக்குன்னு எடுத்து தூக்கி நிறுத்துவீங்களே, அது ஆல்மோஸ்ட் வெயிட்ல இருக்கும். அது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வர வரன்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டா ரொம்ப பிசுப்பு தன்மையோட இருக்கும். நீங்க தூக்கி கையில இப்படி பிடிச்சிங்கன்னு வைங்களேன், அது வலிக்கிட்டு போய் பொத்துன்னு விழுந்துரும். அப்படி விழுகும் போது என்ன ஆகும், கையோ காலோ அது உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தலையில வந்து டக்குன்னு அந்த கண்ணுக்குட்டி விழுந்துருச்சுன்னா தலையில கழுத்துல இருக்கிற நரம்பெல்லாம் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுவா எந்திரிச்சு பால் விட்டுட்டுங்க. அது ஊட்டுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சம் நல்ல ஒரு ஹெல்த் உள்ள கண்ணுக்குட்டியா இருந்ததுன்னா சட்டுன்னு அரை மணி நேரத்துல எந்திரிச்சு பால் ஊட்டிருங்க. சிலதெல்லாம் ஆகும், நீங்க பயப்படலாம் வேண்டாம். அது ஒரு மணி நேரம் ஆனாலும் அதுவே எந்திரிச்சு கண்ணுக்குட்டி பால் ஊட்டுங்க. என்னங்க நான் சொல்றது? அதனால நீங்க அதை விட்டுருங்க. மெயினான விஷயம் நான் சொன்ன மாதிரி வாயில இருக்கிற முடையை எடுத்து விட்டுருங்க. அதாவது அது ஒரு மாதிரி ஜெல்லாட்டம் இருக்கும், அது வாயிலிருந்து அதை வெளியே எடுத்து விட்டுருங்க. அப்புறம் மூக்கை மட்டும் தொடச்சு விட்டீங்கன்னா போதும், அதுவே அவங்க அம்மாவெல்லாம் சுத்தம் பண்ணி அதுவே நீங்க ஒரு செத்த நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்ணுக்குட்டி வந்து ஜம்முன்னு எந்திரிச்சு அம்மாட்ட பால் ஊட்டிட்டு இருக்குங்க. சரிங்களா? அப்புறம் மெயினான விஷயம், மாடு செத்த ஓடுற வரைக்கும் கண்டிப்பா ஆளுங்க யாராவது ஒரு ஆள் பக்கத்துல இருக்கணுமுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. மாடு செத்த போடுவாங்க, மாடு செத்த ஓடுன்னு சொல்லுவாங்க. மாடு வளர்த்துறவங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் தெரியல நான் சொல்றேன். அதாவது எப்படி சொல்றது, கண்ணு போட்டதுக்கு அப்புறமா அதுல உள்ள ஒன்றும் வயிற்றுக்குள்ள நிறைய அந்த கசுடெல்லாம் இருக்குமுங்க, ஜெல்லாட்டம். அது ஃபுல்லா வெளியே வரணும். அது வெளியே வர்றதுக்கு எடுத்த உடனே வெளியே வராது. கண்டிப்பா ரெண்டு மூணு மணி நேரம் அது ஆகும். ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். சிலதெல்லாம் நான் தான் சொல்ல மாட்டேன், மாடு நல்லா ஹெல்த்தா இருந்து ஆரோக்கியமா இருந்தா ஒரு மணி நேரத்துல வெளியே வர்றதும் இருக்குது. சில வரலினா வெயிட் பண்ணணும், நம்ம கூடவே இருக்கணும். என்ற வண்ணாடியில வந்து பாத்தீங்கன்னா மாடு ஆட ஆரம்பிச்சிட்டாவே, கண்ணு போடுறதுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாவே கட்டுத்தரையிலே உட்காந்துக்கு வருங்க, இங்கே தான் இருக்கணும். ஏன்னா நைட் நேரம் அந்தி நேரம்லாம் கண்ணு ஓட்டுருச்சு வச்சுக்கோங்க, சில டைம் தெரியாது. அது என்ன ஆகு, மாடே வந்து அந்த த சத்தையை தின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கண்ணு குட்டி மேலே இருக்கிறது வெறும் ஜெல்லு தான், அது சும்மா நக்கி நக்கி அது ரெடி பண்ணிடும். ஆனா மாடு கண்ணு போட்ட உடனே அதுக்கு வந்து ரொம்ப அந்த தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும், மனுஷன மாதிரியே தான் கிட்டத்தட்ட அதுவும். அந்த டைம்ல நம்ம தண்ணி மாடு கண்ணு ஈத்தெடுக்குது அப்படின்னாவே எப்படி ஒரு அரை மணி நேரமா அது ஆடிட்டே இருக்கு. அது படுக்கும் எந்திரிக்கும், படுக்க எந்திரிக்கும், கால் வெளியே வரும், அப்புறம் மெதுவாக அப்படி அந்த டைம் நம்ம என்ன பண்ணணும், டக்குன்னு போய் அம்புலி காய்ச்ச போயிடணும். சரிங்களா? அம்புலி காய்ச்சறது என்ன அப்படி அந்த மாதிரி டைம்ல கண்டிப்பா மாட்டுக்கு அம்புலி ரெடியா இருக்கணும். அம்புலி காய்ச்சி வச்சிட்டோம்னா தான், ஏன்னா மாட்டோட இது அதுதான். ஏன்னா ரொம்ப நேரம் அது காலையிலேருந்து என்ன சொல்ல போனா கண்ணு ஈன்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சரியா தண்ணி குடிக்காது, தீவனம் எடுக்காது, இவ்வளவு விஷயம்லாம் இதுல இருக்குதுங்க. அதனால அப்ப அதனால நம்ம அம்புலி காய்ச்சறதுல ரெடியா வச்சிருப்போங்களா. மாடு கண்ணு ஈன உடனேயே நம்ம ஆள்கிட்டயே இருக்கணும், நம்ம பாட்டுக்கு விட்டு அசால்ட்டால இருக்கக்கூடாது. அது செத்த எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பார்க்கணும். ஆனால் மாடு கண்ணு ஈனதுக்கு அப்புறமா எந்திரிச்சு அது குடிச்ச கொஞ்சம் மாடு ரெடி ஆயிரு, எந்திரிச்சு மாடு நிக்க ஆரம்பிச்சிரு. நின்னதுக்கு அப்புறம் அது குட்டியை பார்க்க அதுக்குள்ள நம்ம அம்புலியை ரெடியா வச்சுக்கணும். அம்புலிங்கிறது என்னங்க, ராகி மாவு தானுங்க. ராகி மாவுமே நாட்டு சர்க்கரையுமே கொஞ்சம் வரமல்லி போட்டுக்கணும். ஏன்னா அப்பதான் சத்தம் சீக்கிரம் வெளியே வருமுங்க. உள்ள இருக்கிற வயிற்றுல இருக்கிற கசுடெல்லாம் வெளியே வருமுங்க. வரமல்லி இது ஒரு கையை. ராகி மாவு நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு அம்புலி எவ்வளோ காய்ச்சுறீங்களோ ஒரு குடத்துக்கு ஒரு கிலோ அப்படின்னு தண்ணி நாங்கள் ஒரு பாத்திரம் அளவு வச்சுக்கிறோம், அந்த அளவுக்கு நாங்கள் வைப்போம். வச்சுட்டு நல்லா அதுக்காக ரொம்ப சூடாக கொடுத்துறாதீங்க, அதுக்காக ரொம்ப விறுவிறுன்னு இருக்கக்கூடாது. பச்சை உடம்பு இல்லைங்களா, பக்குவமாக பண்ணணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பாட்டுக்கு எடுத்தோடனே கொண்டு சூடாக கொடுத்துடக்கூடாது, ரொம்ப விறுவிறுன்னு கொடுக்கக்கூடாது. பச்சை உடம்பு கிட்டத்தட்ட ஒரு பெண் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படியெல்லாம் அவங்கள பார்த்துக்குவோமோ அதே மாதிரி தாங்க மாட்டையும் நம்ம பார்த்துக்கணும். இது என்னங்க சரி என்னங்க நான் சொல்றது. அதனால நம்ம அதை ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கணும். அப்புறம் மெயினான ஒரு விஷயம், கண்ணு ஈனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பச்சை புல் போடாதீங்க, அது போடக்கூடாது, தட்டு தான் போடணும். ஏன்னா இது வந்து சே ஜீரணம் ஆகாதுங்க அதுக்கு. அதனால இது போடக்கூடாது, தட்டு தான் போடணும். மெயினான விஷயம், அந்த செத்தை திங்கக்கூடாதுன்னு சொன்னா ஏன் திங்கக்கூடாதுன்னா, அந்த மாட்டோட செத்தை மாடே தின்றுச்சுன்னா தாய்ப்பால் வத்திருங்க.
அது ரொம்ப முக்கியம். பால் வத்திரும். அதனாலதான் மாடு வந்து நம்ம கவனமா பாத்துக்கணும். கண்ணீனி செத்த போற வரைக்கும் ஒரு ஆள் கூடயே இருக்கணுமுங்க. அது என்ன அந்தியில ஓட்டாலும் சரி, காத்தால ஓட்டாலும் சரி, பொழுதோட ஓட்டாலும் சரி, எப்ப ஓட்டாலுமே கண்ணு ஈனிருச்சா கண்டிப்பா ஒரு ஆள் பக்கத்துல இருக்கணுமுங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி விட்டு தாயும் சேயும் நலம் அப்படின்னு சொல்லி கட்டுத்தாரில் கட்டுற வரைக்கும் அவங்க ஒரு யார் நிக்கிறாங்களோ அவங்க பொறுப்பு. நான் ஒரு வேளை எங்க சாப்பாட்டுக்கு போனா என்ற வண்ணாடி உட்காருவார், என்ற வண்ணாடி சாப்பாட்டுக்கு போனா நான் உட்காருவேன். பகல்னா மட்டும்தான் நான் இருப்பேனுங்க கூட. அந்தியில ஓட்ட அவரே முழுக்க முழுக்க பாத்துக்குவாரு. எவனும் கட்டுத்தார பக்கத்துல ஒரு கட்டிலே போட்டுலாம் பல டைம் அப்படிதான் கண்ணு ஈனு, ஏன்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதோ ஒன்று ஈனிட்டே இருக்குங்களா, கட்டில போட்டு இங்க படுத்துக்குவாரு. கைத்து கட்டில கொண்டு நீங்க போட்டு, ஏன்னா அது ரொம்ப பக்குவமா பாத்துக்கணும். நம்ம அந்த டைம்ல விட்டுட்டோம்னா ரொம்ப சிரமம். இன்னைக்கு என்ன மணி சொல்ற, கண்ணுக்குட்டி மண்ணு திங்குமா இப்படின்னு கூட கேட்பீங்க. ஆனுங்க, கண்டிப்பா கண்ணுக்குட்டி மண்ணு திங்குமுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சத்து குறைபாடு தாங்க நான் சொல்லிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க தவழ்ந்து பழகும் போது மண் எடுத்து வாயில் வைப்பது இயல்பு. அந்த குழந்தைங்களுக்கு அந்த ருசி போச்சுன்னா ருசி ஆரம் ஏன்னா நம்ம மொத மொத சோறு ஊட்டுறதுக்கு முன்னாடியே தாய்ப்பால், தாய்ப்பாலுக்கு அப்புறம் குழந்தை தவள ஆரம்பிச்சா கண்டிப்பா மண்ணத்தான் எடுத்து வாயில வைக்குமுங்க. அப்ப அந்த ருசி தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா எப்படி அந்த குழந்தை வந்து மீண்டும் மீண்டும் மண்ணு திங்கிறத பார்க்குமோ தவிர, அந்த மாதிரி கண்ணுக்குட்டியும் வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் மண்ணு தின்னு பழகிருச்சுன்னா அதுக்கு சத்து குறைபாடுனால தானுங்க. அதனால வந்து அது திங்கறதுக்கு நிறுத்தவே நிறுத்தாது. ஆனா முக்கியமான விஷயம் அதை நம்ம ரொம்ப கண்காணிப்பா பாத்துக்கணும். குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச ஒரு கண்ணுக்குட்டி ஈன்றதுல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் நமக்கு ரொம்ப கண்காணிப்பா அதை பாத்துக்கணும். நம்ம அசால்ட்டால விட்டுறக்கூடாது. ஒரு குழந்தை எப்படி நம்ம பாத்துக்குவோமோ அதே மாதிரி தாங்க நம்ம கண்ணுக்குட்டியும் பாத்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு அந்த மாதிரி சமயத்துல கண்டிப்பா மண்ணு தின்னுச்சுன்னா வயிற்று வலி வரும். நம்ம இப்போ மனுஷனா இருந்தா நமக்கு வந்து சொல்லிடலாம் ஐயோ வயிறு வலிக்குதுன்னு. குழந்தைங்களா இருந்தா நைய நையின்னு அழுதுட்டே இருந்ததுன்னா நம்ம தொட்டு பார்த்தாவே அந்த குழந்தை எச்ச அழுகு, அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா கண்ணுக்குட்டி பா வாயிலா ஜீவன், அது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி கெட கொள்ளாது. கெட கொள்ளாதுன்னா அதாவது ஒரு இடையில நிக்காதுங்க, சும்மா அதுக்கும் இதுக்கும் தெக்கை வடைக்கும் ஒரு மாதிரி அதுக்கு சொல்ல முடியாம கத்தவும் செய்யாதுங்க. கண்ணுக்குட்டி சீக்கிரம் கத்தவும் செய்யாது, படுத்த கடையாவே இருக்கு. அப்புறம் கால் ரெண்டையும் நீட்டி விட்டு தலையை நிலத்துல சாய்ச்சி வச்சு படுத்திருந்தால் கண்டிப்பா கண்ணுக்குட்டிக்கு வயிற்று வலி இருக்குதுங்க. சரிங்களா, நல்லா தெரிஞ்சுக்குங்க. காலெல்லாம் நீட்டி விட்டு எப்படி ஒரு மனுஷன் படுப்பான், நல்லா நீட்டி விட்டு அப்படியே தலை சாஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா அந்த கண்ணுக்குட்டிக்கு வயிற்று வலி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சீக்கிரமா சில கண்ணுக்குட்டிகள் தலையை சாய்ச்சி, நீங்க நிறைய பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, இனிமேல் எதுக்கு நோட் பண்ணி பாருங்க. எந்த கண்ணுக்குட்டியுமே தலையை சாய்ச்சி நீட்டினபடிக்கு படுக்காது. படுக்கு தலை இப்படி அந்த கால் மேல வச்சுக்கு அப்படிதான் படுத்திருக்குமே தவிர நீட்டி விட்டு படுக்காது. அப்படி படுத்திருந்தா கண்டிப்பா கண்ணுக்குட்டிக்கு வயிற்று வலி இருக்குன்னு அர்த்தம். சேரியமணி, இப்ப அந்த கண்ணுக்குட்டிக்கு வயிற்று வலி எதனால, சத்து குறவுனாலும் சொல்லிட்டேன், மண்ணு திங்கிறனாலையும் சொல்லிட்டேன். ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா பால் எச்சா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு வந்து அது குழந்தை, நம்ம ஒரு அளவுக்கு தான் விடணும். ஏன்னா நமக்கே தெரியும், நம்ம கண்ணுக்குட்டி வந்து எடுத்த உடனே சரி நல்லா குடிச்சு இன்னைக்கே நிறைய வயிறு நிறைய குடிச்சு நாளைக்கு பெருசாகனா கண்டிப்பா பெருசாகாது.
அதுவும் அளவுக்கு அதிகமாக போயிட்டா கண்டிப்பாக அமிர்தமும் விஷமும் சொல்ற மாதிரி அளவுக்கு அதிகமாக போயிட்டா பாலும் அதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனாலதான் அதுக்கு வயிற்று வலி வரும். வயிற்று வலி வர்றது ரெண்டு விஷயம் தான். ஒன்று, வயிற்று வலிங்கிறத விட பீச்சும், அதாவது எப்படி இருந்தாலும் வயிற்றுப்போக்கள் அதிகமாகிறது காரணம். அதிகமாக பால் அதிகமாக போனாலும் கண்டிப்பாக வயிற்று போக்கும். அதே மாதிரி மண்ணு தின்னுட்டாலும் வயிற்று போக்கும். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அது நீட்டி விட்டு படுத்தா கண்டிப்பாக அதுக்கு வயிற்று வலி இருக்குன்னு அர்த்தம். சரி அம்மணி, வயிற்று வலி இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த வயிற்று வலிக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா? கண்டிப்பாக தீர்வு இருக்குதுங்க. இதுக்காக நம்ம டாக்டர்கிட்ட எல்லாம் போக தேவையில்லைங்க. இது நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வைத்தியமுங்க, உண்மையாலுமே கிளியராக இருக்குது. இது டாக்டர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே கேட்டு வச்சிருந்ததும் டாக்டர் சொல்லுவாங்க. இருந்தாலும் நாம செஞ்சுட்டு இருக்கிற வைத்தியம் இதுதானுங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தானுங்க. அட வேற என்ன, இப்போ நமக்கு வயிற்று வலி நம்ம என்ன பண்ணுவோங்க? ஓம்த்ராவை குடிப்போம் இல்லைங்க, அதே தானுங்க. அந்த ஓம்த்ரா வாங்கிட்டு வந்து அம் அதாவது ஒரு மாசம் கண்ணுக்குட்டி, ஒரே மாச கண்ணுக்குட்டிக்குள்ள ஒரு இருபது நாளுக்கு மேல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இருக்கிற கண்ணுக்குட்டிக்கு ஐம்பது எம் ஐம்பது எம்எல் சரிங்களா, சிரிஞ்சியில் எடுத்து ஐம்பது எம்எல் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வயிற்று வலி நின்று போயிருங்க சரிங்களா. அது அப்புறம் நார்மல் ஆயிரு. அது வந்து சா அது வந்து சாணமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் ஆயிருங்க. அது இல்லாட்டி பீச்சிக்கிட்டே கிடக்கு. உங்களுக்கு தெரியும் கண்ணுக்குட்டியோட சாணத்தெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் கண்ணுக்குட்டியோட சாணத்தை வச்சே அந்த அதுக்கு என்ன உடம்புக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாமுங்க. இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கண்ணுக்குட்டியோட வயிற்றுப்போக்கை பற்றி பார்த்துக்கிறோம். அதுக்கு என்ன நிவாரணம் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்து மாட்டை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேத்துக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமலாம் இருக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். இனி அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்ப்போம். இப்போ கண்ணு ஈனதுலேருந்து இந்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு மாதம் ஆகிற வரைக்கும் நமக்கு என்ன பிரச்சனை வரும்னு நான் சொல்லிட்டேன். இனி அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது மாதத்துக்கு மேலே மா அந்த கண்ணுக்குட்டிக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அதை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சரிங்களா. நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி. மறக்காமல் இந்த சேனலில் புதுசாக யாராவது பார்த்தீங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டு வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணிங்க. வரணுங்கோ.